பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரதமர் மோடி வாழ்த்து. உலகின் பழமையான மொழியான தமிழின் தாயகமாக India திகழ்வதில் பெருமை என புகழாரம். டெல்லியில் உள்ள மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம். பிரதமர் மோடி, அமைச்சர்கள், பாஜக நிர்வாகிகள் பங்கேற்பு. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகிறது பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம். இடம் தேர்வு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். இன்று தமிழகம் வருகிறார் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன். நாளை திருப்பூர் மக்களுடன் சேர்ந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் பங்கேற்கிறார். பாரம்பரிய கலைகள் அரங்கேறும் சென்னை சங்கமத்தை இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கலை விழாக்களில் மக்கள் திரளாக பங்கேற்க அழைப்பு. இடைநிலை ஆசிரியர்களுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தொடர்ந்து பத்தொன்பதாவது நாளாக போராட்டம் நடத்திய நிலையில் இன்று பேச்சுவார்த்தை. தமிழ்நாடு முழுவதும் போகி பண்டிகை கொண்டாட்டம். பழைய பொருட்களை எரித்து மேளம் தை திருநாளை வரவேற்ற மக்கள். போகி பண்டிகை கொண்டாட்டம் எதிரொலியால் சென்னையில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்தது. பனிமூட்டத்துடன் புகையும் நகரை சூழ்ந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் இன்றும் வழங்கப்படும். நேற்றே கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசம் நீட்டிப்பு. போகி பக் புகைமூட்டம் காரணமாக சென்னையில் இன்று எட்டு விமானங்கள் ரத்து. சில விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுவதால் பயணிகள் அவதி. ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவு இல்லா டிக்கெட் எடுப்பவர்களுக்கு மூன்று சதவீதம் கட்டண சலுகை இன்று முதல் அமல். பணி நிரந்தரம் வழங்க கோரி ஒரு வார காலமாக போராடி வரும் பகுதி நேர ஆசிரியர்கள். மன உளைச்சல் காரணமாக பெரம்பலூரை சேர்ந்த உடற்கல்வி ஆசிரியர் கண்ணன் உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கடும் பனிமூட்டம். இரண்டு நாட்களுக்கு பனி நீடிக்கும் என்றும் பொங்கல் அன்று மழைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் வானிலை மையம் கணிப்பு.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று மகரஜோதி தரிசனம். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக முப்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதி. வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து இளைஞர் குத்தி கொலை. ஷோமிர் குமார் தாஸ் என்பவர் கொல்லப்பட்டது தொடர்பாக வங்கதேச காவல்துறையினர் விசாரணை. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்களில் சுமார் இரண்டாயிரம் பேர் உயிரிழப்பு. பொதுமக்கள் கொல்லப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. India மற்றும் நியூசிலாந்து இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடரை கைப்பற்றுமா India? விஜய் நடித்த தெறி படத்தின் ரீ ரிலீஸ் ஒத்திவைப்பு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் புதிய படங்களின் தயாரிப்பாளர்கள் கேட்டுக்கொண்டதால் ஒத்திவைக்கப்படுவதாக கலைப்புலி தானு அறிவிப்பு.